கர்நாடகாவின் சிக்பெல்லாப்பூர் மாவட்டம் நந்திமலையில் உற்பத்தியாகும் பாலாறு கர்நாடகாவில் தொன்னூறு கிலோமீட்டர் பாய்கிறது. Andhra வில் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் பயணித்து தமிழகத்தில் இருநூற்று இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் பாய்ந்தோடி வயலூர் அருகே வங்கக்கடலில் கலக்கிறது. பாலாறு குறுக்கே Andhra அரசு ஏற்கனவே இருபத்தி இரண்டு தடுப்பணைகள் கட்டியுள்ள நிலையில் தமிழகத்தில் பாலாறு வறண்டு காணப்படுகிறது. இச்சூழலில் Andhra வின் குப்பம் பகுதியில் பாலாறு குறுக்கே புதிய தடுப்பணை கட்ட முதல்வர் ஜெகன் அடிக்கல் நாட்டியுள்ளார். இது தமிழக விவசாயிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக இது பற்றி பேசிய Andhra சுற்றுச்சூழல் அமைச்சர் பெத்திரெட்டி, பாலாறு குறுக்கே தடுப்பணை கட்டக்கூடாது என தமிழக அரசு சுப்ரீம் கோர்ட்டில் தொடர்ந்த வழக்கில் பிரச்சினை தீர்ந்துவிட்டது. தேர்தலுக்கு பின் மேலும் இரண்டு தடுப்பணைகள் கட்டப்படும் என்று கூறினார். கடைமடை பாசன மாநிலத்தின் ஒப்புதல் இல்லாமல் பாலாற்றில் தடுப்பணை கட்டக்கூடாது என ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டில் மைசூர் ராஜதானிக்கும் சென்னை மாகாணத்திற்கும் இடையேயான ஒப்பந்தத்தில் கூறப்பட்டுள்ளது. அதையும் மீறி Andhra அரசு குப்பம் தொகுதி கணேசபுரத்தில் அணை கட்ட முயன்றதால் அதை எதிர்த்து தமிழக அரசு சுப்ரீம் கோர்ட்டில் ஏற்கனவே தொடர்ந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. தடுப்பணை கட்ட கோர்ட் தடை விதித்திருந்த நிலையில் இந்த வழக்கில் பிரச்சினை தீர்ந்துவிட்டதாக Andhra சுற்றுச்சூழல் அமைச்சர் கூறியிருக்கிறார். எனவே தமிழக அரசு தொடர்ந்த வழக்கை துரிதப்படுத்தி பாலாறு குறுக்கே Andhra அரசு தடுப்பணை கட்டுவதை தடுக்க வேண்டும் என பாமக, மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் வலியுறுத்தியுள்ளன. காவிரி குறுக்கே மேகதாதுவில் கர்நாடக அரசு அணையை கட்ட தீவிரம் காட்டி வரும் நிலையில் பாலாறு குறுக்கே Andhra அரசு அணை கட்ட அடிக்கல் நாட்டியது தமிழகத்திற்கு மேலும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது.